திருச்சிற்றம்பலம். தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் 1005. பத்தராய் பணிவார் சருக்கும் முழுநீறு பூசிய முனிவர் புராணம். தொகையடியார்களுள் அடுத்ததாக வரும் அடியவர்கள் முழுநீறு பூசிய முனிவர்கள். முழுநீறு என்பது சிவாகமங்களிலே விதிக்கப்பட்ட திருநீறு. அதனை சிவாகமங்களிலே கூறப்பட்டுள்ளபடி தயார் செய்து சிவாகமங்களில் கூறப்பட்ட விதிப்படி அணிபவர்கள் முழுநீறு பூசிய முனிவர்கள். விபூதி அது சைவ சின்னங்களுள் மிக முக்கியமான ஒன்று. சைவ பூஷணம் என்றும் அழைக்கப்படுவது. சைவ பூஷணம் என்றும் சைவ சின்னங்கள் என்றும் அழைக்கப்படுபவைகள் விபூதியும் ருத்ராட்சமும். இவை இரண்டுமே பெருமானின் திருமேனியிலிருந்து தோன்றியவைகள். இவ்விரண்டும் அணிபவர்களே சைவ திருவேடத்தை கொண்ட திரு அடியவர்கள். விபூதியின் பெருமை மகத்தானது. இறைவனான சிவபெருமான் ஆன்மாக்களின் மேல் வைத்த கருணை குணமே பராசக்தி எனப்படும். இக்கருணாசக்தியின் வசப்பட்டு நின்ற சிவம் அந்த நிலையில் பதி என்று சொல்லப்படும். அப்பதியே ஆன்மாக்கள் பொருட்டு ஐந்தொழில் செய்வார். பதியாக திருவுருவம் கொண்டபோது அந்த திருமேனியில் இயற்கையாக பூத்த நீரே விபூதி என்றும் அத்திருமேனியின் நயனங்களிலிருந்து தோன்றிய கண்மணிகளே ருத்ராட்சம் என்றும் சொல்லப்படும். இந்த இரண்டின் பெருமையை வேத ஆகமம் முதல் எண்ணற்ற நூல்கள் எடுத்து இயம்புகின்றன. விபூதியும் ருத்ராட்சமும் சிவ சம்பந்தமுடைய சிவ சின்னங்கள். இவை இரண்டும் இறைவனாரிடமிருந்து தோன்றினபடியால் நிர்மலத்துவம் உடைய பரமாந்தரங்க ஞான சாதனங்கள் என்றும் அருள் சக்தி தோய்தலால் சிவசக்தி ரூபங்கள் என்றும் சொல்லப்படுகின்றன. இவை ஆபரணமாக திகழ்வதனாலும் சைவ பூஷணம் என்றும் கூறப்படும். தனது கணவனால் கொடுக்கப்பட்ட திருமங்கல்யம் என்பதனை ஒரு குல மகள் எவ்வாறு அதிமுக முக்கியத்துவம் கொண்டு போற்றுவாளோ அதுபோன்று சைவ அடியார்கள் விபூதி ருத்ராட்ச சிவ சின்னங்களை தரிசிப்பார்கள். ஒரு குல மகள் எந்த ஆபரணங்களை துறக்க நேர்ந்தாலும் திருமாங்கல்யத்தை மாத்திரம் துறப்பதற்கு உடன்பட மாட்டாள். அதுபோன்று ஒருவன் எந்தவித அணிகளையும் அணியாது இருந்தாலும் சிவபெருமானாலே தரப்பட்ட சிவ சின்னங்களாகிய சைவ பூஷணங்கள் என்ற திருநீறு ருத்ராட்சம் இவைகளை மட்டும் துறக்காமல் அவைகளை அன்போடு அணிவதையே அவசியமாக கொள்பவர்கள் சைவ தொண்டர்கள். எனவே விபூதி ருத்ராட்சங்கள் பரமசாதனங்கள் என்று காட்டப்படுகின்றன. சிவபக்தி உடையார் அனைவருக்கும் விபூதி ருத்ராட்ச தாரணம் திருவேடமாக கொள்ளப்படுகின்றது. விபூதி, பசிதம், பஸ்மம், க்ஷாரம், ரக்ஷை என்று விபூதிக்கு நாமங்கள். விபூதி என்பதற்கு மேலான ஐஸ்வர்யம் என்று பொருள். பூதி என்றால் ஐஸ்வர்யம், விபூதி என்றால் மேலான ஐஸ்வர்யம். எனவே தன்னை தரித்தவர்களுக்கு என்றும் அழிவில்லாத மோட்ச சாம்ராஜ்யமான மேலான ஐஸ்வர்யத்தை தருவதால் இதற்கு விபூதி என்று பெயர். இங்கே ஐஸ்வர்யம் என்று கூறப்பட்டது சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமைத்தாகிய பரமுக்தியை. விநாயகன் என்பதற்கு தனக்கு மேல் ஒரு நாயகன் இல்லாதவன் என்று பொருள் கூறுவது போல விபூதி என்ற பதத்திற்கு தனக்கு மேலான ஐஸ்வர்யம் இல்லாதது என்றும் சொல்லப்படும். அன்றியும் வி சிவபெருமான், பூ பாவனை, தி அடைதல் என பொருள் கொண்டு சிவத்துவ பாவனையை விளக்கும் இயல்புடையது என்று இதற்கு மற்றொரு பொருள். இவைகளெல்லாம் வாதுள ஆகமம் உள்ளிட்ட ஆகமங்களிலே வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. விபூதிக்கு பூதி என்ற பெயரும் உண்டு. பஸ்மம் என்று பெயர். ஆன்மாக்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நீராக்கி விடுவதால் அதற்கு நீரு அல்லது பஸ்மம் என்று பெயர். அஞ்ஞானத்தை நீக்கி மெய்ஞானமாகிய சிவஞானத்தை அளித்ததால் பசிதம் என்று பெயர். ஆணவாதி மலபந்தங்களை கழுவுவதால் இதற்கு க்ஷாரம் என்று பெயர். பூத பிரேத பிசாசம் பில்லி சூனியம் முதலியவற்றால் உண்டாகும் துன்பங்களிலிருந்து நீக்கி ரட்சித்ததால் இதற்கு ரக்ஷை அல்லது காப்பு என்று பெயர். விபூதி வேதோக்தமானது. வேதத்தின் ஞானகாண்ட பொருளை விளக்க எழுந்த 108 உபனிஷதங்களுள் விபூதியை பற்றி சிறப்பித்து கூறும் உபனிஷதங்கள் 15. அவற்றுள் பஸ்மஜாபாலம், காலாக்னி ருத்ரம், ஜாபாலி என்ற உபனிஷதங்கள் பஸ்ம வைபவத்தை தாரண விதியோடு விளக்கி கூறுகின்றன. பிருகத் ஜாபாலமோ பிரம்ம வித்தையின் அங்கமாகிய திருநீறு அணிதலை முறையோடு விரித்து ஓதுவதன்றி திருநீற்றை வேத விதிப்படி உண்டாக்கும் முறையையும் கூறுகின்றது. வைதிகர்களின் ஆச்சாரத்தில் விபூதி தாரண சம்பிரதாயம் இதன் வழியே நீண்ட காலமாய் இருக்கின்றது. இந்த உபனிஷத்தில் திருநீறு தரித்தல் எல்லா கன்மங்களுக்கும் முக்கிய அங்கமாகவும் ஞானாங்கமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. 108 உபனிஷதங்களின் சாரமாய் விளங்கும் தசோபனிஷத்துகளில் ஆதி உபனிஷத்தாகவும் அந்திய உபனிஷத்தாகவும் இருக்கின்ற ஈசாவாஸ்யம் மற்றும் பிருகதாரண்ய உபனிஷதங்களிலும் தைத்திரிய உபனிஷத்திலும் இந்த திருநீற்றின் பிரபாவம் பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் காமிக்க முதல் வாதுளம் வரை இருக்கின்ற 28 சிவாகமங்களிலும் அவற்றின் பிரிவுகளாகிய உபாகமங்களிலும் பராச்சர, கௌதம, மனு முதலான ஸ்மிருதிகளிலும் சைவம், கூர்மம், லிங்கம், ஸ்காந்தம் முதலான புராணங்களிலும் பாரதம், ராமாயணம், சிவரகசியம் எனும் இதிகாசங்களிலும் திருநீற்றின் பெருமை விரிவாகச் சொல்லப்பட்டிருக்கின்றது. அன்றியும் பரமாச்சாரிய மூர்த்திகளுள் ஒருவராகிய அம்பிகையின் அருட்பாலை உண்டருளிய திரு ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் தாம் அருளிச் செய்த tamil வேதத்திலே திருநீற்றுப்பதிகம் என்றதனை ஓதி அற்புத செய்கை செய்து அதன் மகிமையை புறச்சமயிகளும் உணரும்படி விளக்கி காட்டியிருக்கின்றார். இதனை திருஞானசம்பந்த பெருமான் புராணத்திலே நாம் மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். வேதோக்தமாகவும் சிவ சின்னமாகவும் விளங்கும் திருநீற்றை பொதுவாகவும் சிறப்பாகவும் எடுத்து பேசும் முதல் நூல்களும் வழிநூல்களும் அளவுக்கு அடங்காதது. எனவே இதுவே வைதிகம் என்பது வெள்ளிடை மலை போல தெளிவாக உணரக் கிடக்கின்றது. திருநீறு வைதிகம் என்பது மால் அயன் முதலான பெரிய தேவர்களாலும் மறுக்கப்பட முடியாத பரமசித்தாந்தமாகும். விபூதி தாரணம் அது நித்யாங்கம் ஆகும். விபூதி தாரணமில்லாமல் ஒருவன் அன்னத்தையாவது நீரையாவது பருகுதலும் வேறே எந்த கருமத்தையாவது செய்தலும் கூடாது. எவன் பஸ்மதாரணத்தை விட்டு கர்மத்தை அனுஷ்டிக்கின்றானோ அவனுக்கு பந்த நிவர்த்தி இல்லை. சிவமூர்த்தி என்ற அக்னிக்கு உத்தமமான வீரியம் பஸ்மம். எனவே பஸ்மாவுடன் கூடிய ஒருவன் எக்காலத்தும் வீரியமுள்ளவனாகவே இருக்கின்றான். பஸ்மத்துடன் கூடினவன் செய்யும் தோஷம் பஸ்மம் என்ற அக்னியால் தகிக்கப்படுகின்றது. திருநீர் இன்றி இருக்கும் நெற்றியைச் சுடு, சிவாலயமின்றி இருக்கும் கிராமத்தை கொளுத்து, சிவார்ச்சனையின்றி இருக்கும் ஜன்மத்தில் தீயை வை, சிவாசிரயமின்றி இருக்கும் வித்தைகளை எரித்துவிடு என்று பிருகஜாபால உபனிஷத்தும், விபூதி அணிதலின்று தவறக்கூடாது என்று தைத்திரிய உபனிஷத்தும் வலியுறுத்தி நல்வழி காட்டுகின்றன. ஞானத்தாயாரான அவ்வை பிராட்டியாரும் நீரில்லாத நெற்றி பாழ் என்று மக்களுக்கு நல்வழி கூற வந்தபோது அருளி செய்கின்றார். திருநீறு இட்டு யார் கெட்டார், சிவனை மறந்து யார் உய்ந்தார் என்னும் பழமொழியும் விபூதி இட்டு கெட்டவர் ஒருவரும் இல்லை என்று பிரகாசிக்கப்படுகின்றது. அன்றியும் மோட்சத்தை அடைய விரும்புபவன் தனது பிறப்பு அறுவதற்கு இதனை கொள்வானாக என்று முமுக்ஷுவே இதற்கு அதிகாரி என்றும், பாப நாசத்துக்கும் பரம சாம்ராஜ்யமான மோட்சத்திற்கும் திருநீரே காரணம் என்றும் கர்ம காண்டங்களும் ஞான காண்டங்களும் முறையிடும் என்றால் இதை பார்க்கினும் சிறந்த நித்யாங்கம் வேறு ஒன்றுமில்லை என்பது பசுமரத்தில் அறைந்த ஆணி போல தெளிவாக தெரிகின்றது. வைதிக பாசுபத விரதத்தின் பகிர்முக விரதம் இந்த பஸ்மதாரணமே ஆகும். ஆகையினாலே வெண்ணீற்றை எத்தகையோரும் அணிய வேண்டும் என்றும் அதனாலே எல்லா பலனும் உண்டாகும் என்றும் நிச்சயிக்கப்படுகின்றது. அதோடு பசுக்களாகிய நாம் நம்மை பந்தித்து கிடக்கும் மலத்தை போக்க வேண்டும் என்றால் பசுவினது மலத்தை தேவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு உறுப்பாக இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பிலே வசிக்க பெற்ற பசுவின் மலத்தை தகித்து அணிய வேண்டியது அவசியமாகும். நாம் பாசத்தினால் பந்திக்கப்பட்டமையால் பசு என்று பெயர் பெறுகின்றோம். நம்மை போலவே மற்றைய பிராணிகளுள்ளும் பசு என்னும் ஒரு பிராணி இருக்கின்றது. அது ஆயர்களால் கட்டப்படுவதால் பசு என்னும் பெயரை கொண்டிருக்கின்றது. நாம் நமது மலத்தை எரித்து சிவத்தை அடைவதற்கு அறிகுறியாக அப்பசுவின் மலத்தை தகித்து உடலில் அணிந்து சிவ ஆராதனம் செய்யும்படி சிவாக்ஞை ஏற்பட்டுள்ளது. எனவே நாம் மலத்தினால் பந்திக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற உண்மையையும் அந்த மலத்தை போக்க வேண்டும், தகிக்க வேண்டும் என்றால் சிவ ஆராதனம் செய்ய வேண்டும் என்று இவற்றையெல்லாம் நாள்தோறும் நினைப்பூட்டுவது இந்த திருநீறு. இந்த தாரண வைபவம் சைவ சமயத்தில் மாத்திரம் அன்று மற்றைய மதத்தினராலும் பூஷிக்கப்பட்டு உலகெங்கும் பரவி மேன்மேலும் ஒளிபெற்ற ஒன்று. கவளக்களிறு அட்டபிரான் திருநாமத்தால் தவளப்பொடி கொண்டு நீரிட்டிடுமின்று அணியுமே என்றும், நீறு செவ்வேயிடக் காணின் நெடுமால் அடியாரென்றோடும் என்றும் மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற பிரபன்ன ஜனகூடஸ்தராகிய நம்மாழ்வார் தமது திருவாய்மொழியில் விபூதி மகிமையை சாதித்திருக்கின்றார். விபூதியை தரிப்பது எப்படி என்று ஆகமங்கள் கூறுகின்றன. விபூதியை உத்தூளனமாகவும் திரிபுன்றமாகவும் தரிக்க வேண்டும். உத்தூளனம் என்றால் பொடியாக எடுத்து பரவ நெற்றியில் பூசுதல். திரிபுன்றம் என்றால் மூன்று கீற்றுகளாக தரித்தல். திரிபுன்றமாக தரிசிக்கத்தக்க ஸ்தானங்கள் என்று பொதுவாக சிரசு, நெற்றி, மார்பு, கொப்பூழ், இரு முழந்தாள்கள், இரு புஜங்கள், இரு முழங்கைகள், இரு மணிக்கட்டுகள், இரு விலாப்புறம், முதுகு, கழுத்து என்று 16 என்று சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் விலாப்புறம் இரண்டையும் நீக்கி செவிகள் இரண்டையும் கொள்கின்ற ஒரு முறைமையும் உண்டு. முழங்கைகளையும் மணிக்கட்டுகளையும் நீக்கி 12 ஸ்தானங்கள் என்று கொள்வதும் உண்டு. இப்படி 16 ஸ்தானங்களில் விபூதியை தரிப்பதற்கு காரணம் அது சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கும் ஒவ்வொன்றும் நான்கு நான்காக 16 வகைப்படுவதால் ஒருவன் அந்தந்த தானங்களில் தரித்துச் சென்றால் மேலான ஐஸ்வர்யமாகிய மோட்சம் அடைய பெறுவான் என்பது ஆகும். அதோடு ஜாக்ரத், ஸ்வப்னம், சுஷுப்தி, துரியம் என்ற நான்கு நான்கு நான்காக 16ஆக இருக்கும் அவஸ்தைகள் என இந்த அவஸ்தைகளை கடப்பதற்கும் விபூதி முக்கியம் என்பதும் இதனுடைய பொருள். விபூதியை 12 ஸ்தானங்கள் தரிப்பவர்களும் இருக்கின்றார்கள். அதனுடைய தாத்பரியம் 12 ஸ்தானங்களில் 3 கீற்றுகளாக இடுவதால் அது 36. எனவே ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் என்ற 36 தத்துவங்களை நேத்தி நேத்தி என்று களைந்து தரிக்கின்ற அதனால் முக்தி சித்தியாகும் என்பது அதனுடைய பொருள் ஆகும். திரிபுண்டரம் தரிக்கும் பொழுது நெற்றியில் 2 கடைப்புருவ எல்லை வரையும் தரிக்க வேண்டும். மார்பிலும் புஜங்களிலும் 6 அங்குல நீளம் தரித்தல் வேண்டும். மற்றைய ஸ்தானங்களில் ஒவ்வொரு அங்குல நீளம் தரித்தல் வேண்டும். எக்காலத்திலும் ஒன்றை ஒன்று தீண்டலாகாது. அந்த 3 குறிகளின் இடைவெளி ஒவ்வொரு அங்குல அளவு இருக்க வேண்டும். சிவதீட்சை பெற்ற ஒவ்வொருவரும் காலை, உச்சி, மாலை என்று 3 காலங்களில் மாத்திரம் ஜலத்துடன் கூட்டி தரிக்க வேண்டும். அவ்வாறு தரிக்கும் பொழுது உச்சரிக்க வேண்டிய மந்திரங்களை சைவ நித்திய அனுஷ்டானம் கூறுகின்றது.
மற்றைய காலங்களில் ஜலம் சேர்க்காமல் உத்தூளனமாக பொடியாக தரிக்க வேண்டும். சிவதீட்சை இல்லாத ஆடவர்களும் பெண்களும் வைதிக சந்நியாசிகளும் பிரம்மச்சாரிகளும் வானப்பிரஸ்தர்களும் கன்னிகைகளும் அவசியமாக திருநீறு தரிக்க வேண்டும். சகல ஐஸ்வர்யங்களையும் தரும் வெந்நீரே விபூதியே தரிக்கக்கூடியது. மேலும் சிவதீட்சை இல்லாதவர்கள் கொடுத்த விபூதியும் விலைக்கு வாங்கி கொண்ட விபூதியும் ஒரு கையால் வாங்கிய விபூதியும் மது மாம்ச பக்ஷிணிகள் தரும் விபூதியும் எந்த காலத்திலும் தரிக்கக்கூடாது. விபூதியை பட்டு பையிலாவது சம்புடத்திலாவது வைத்துக் கொள்ள வேண்டும். விபூதியை வடக்கு முகமாகவாவது கிழக்கு முகமாகவாவது இருந்து கொண்டு வலது கையின் நடுவிரல் மூன்றினால் தரிக்க வேண்டும். ஒரு விரலாலோ ஒரு கையாலோ தரிக்கக்கூடாது. நெற்றியில் தரிக்கின்ற போது பூமியில் சிந்தாத வண்ணம் சிரசை சிறிது மேலே தூக்கி மேல் நோக்கி சிவபெருமானையும் ஆச்சாரியாரையும் சிந்தித்து சிவசிவ என்று உச்சரித்து கொண்டே தரிக்க வேண்டும். எப்பொழுதும் தலையை அசைத்து கொண்டாவது கவிழ்ந்து கொண்டாவது அண்ணாந்து கொண்டோ வாய் அங்காந்து கொண்டோ தரிக்க கூடாது. ஒரு கால் ஒருவேளை விபூதி பூமியிலே சிந்தினால் சிந்திய விபூதியை எடுத்துவிட்டு அந்த இடத்தை சுத்தி செய்ய வேண்டும். முக்கியமாக நித்திரை செய்ய போகும்போதும் நித்திரை விட்டு எழுந்த போதும் மலஜல விசர்ஜனம் செய்து சௌசம் செய்த பின்னரும் தந்த சுத்தி செய்த பின்னும் சூரியன் உதிக்கும் போதும் அஸ்தமிக்கும் போதும் ஸ்நானம் செய்த உடனும் போஜனத்துக்கு போகும் பொழுதும் போஜனம் செய்த பின்னும் விபூதியை தரிக்க வேண்டும். ஆச்சாரியரோ சிவன் அடியாரோ விபூதி தந்தால் அவர்களை நமஸ்கரித்து இரண்டு கைகளையும் நீட்டி வாங்கி பக்தியோடு தரித்து கொள்ள வேண்டும். வாங்கி தரித்த பின்னரும் அவர்களை நமஸ்கரிக்க வேண்டும். சுவாமிக்கு முன்னாவது குருவுக்கு முன்னாவது சிவனடியார்களுக்கு முன்னாவது விபூதி தரிக்க நேர்ந்தால் முகத்தை திருப்பிக் கொண்டு தரிசிக்க வேண்டும். விபூதி அணிந்தே வெளியே புறப்பட வேண்டும். விபூதி தரியாதவர்களினுடைய முகம் சுடுகாட்டுக்குச் சமமாகும். பூதி அணியாதவர்கள் புந்தி சுடுகாடு என்று பெரியார்கள் கூறியிருக்கின்றார்கள். விபூதி உடம்பில் அணியப்படும் ஒரு பொருளாக இருப்பதோடு மட்டுமன்றி மருந்தாகவும் உட்கொள்ளும் மேன்மை உடையது. அதை விசுவாசத்தோடும் சிவபெருமானை சிந்தித்தும் உட்கொண்டால் தீராத எப்பிணியும் தீரும். ஆகையினால் ஆயுர்வேதமும் திருநீற்றை பூசும் அருமருந்தாகவும் புசிக்கும் மருந்தாகவும் வியந்து கூறுகின்றது. சங்கர சம்ஹிதா விபூதியை உண்ணுவதால் எல்லா பாவங்களும் தொலைவதோடு சர்வ தீவினைக்கும் மூலமான ஆணவ மலமும் அற்றுப்போகும் என்று முழங்குகின்றது. இதனை அருந்தினோர்கள் ஆறா அமுது உண்டவர்கள் ஆவார்கள். தொடர்ந்து விபூதி மகிமையை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.